அதிமுகவினருக்கு பொய் பேச தெரியாது, ஆனால் திமுகவினருக்கு உண்மை பேச தெரியாது என அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அரியலூரில் அதிமுகவின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட அலுவலகத்தை அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் திறந்து வைத்தார். பின்னர் trichy மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வினுபாலன் தலைமையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளின் பங்கு முக்கியமானதாக கருதப்படும் என்றும், அரசின் திட்டங்கள் அனைத்தையும் பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் இவர்களின் பங்கு அளப்பரியதாக இருக்கும் என்றார். திமுக எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்ற நோக்கில் எது வேண்டுமானாலும் பேசக்கூடிய மனநிலையில் இருப்பதாகவும், அதிமுகவினருக்கு பொய் பேச தெரியாது, ஆனால் திமுகவினருக்கு உண்மை பேச தெரியாது என கூறிய அரசு தலைமை கொறடா, எந்த ஒரு திமுகவினரும் அதிமுகவை பற்றி குற்றம் சொல்லி பேசினால் அவர்களுக்கு அதிமுகவினர் பதிலடி தர வேண்டும் என்றும், திமுக ஆட்சிக்கு வருவது விபத்து போன்றது என்றார். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழக மக்கள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாவார்கள் எனவும், எனவே தமிழக மக்களை காப்பாற்றும் வகையில் மீண்டும் அதிமுக ஆட்சியில் அமரும் வகையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
அவர்கள் இப்பொழுது அந்த மாவ அந்தந்த பகுதியில் இருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கெல்லாம் எதை வேண்டுமானாலும் பேசுங்கள், எப்படி வேண்டுமானாலும் பேசுங்கள், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கனவு. ஆட்சிக்கு வருகின்ற காலத்தில் பார்த்தீர்களானால் எப்பொழுதாவது ஒரு தடவை யுத்தத்திலே ஆட்சிக்கு வரும். அப்படி வருகின்ற காலத்தில் மக்கள் படுகின்ற இன்னலும் தொன்னலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடைபெறுகின்ற பொழுது அமைதியாக மக்களுடைய திட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் மிக சிறந்த பொய் பேச்சு பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். நமது கழகத்தை சார்ந்தவர்கள் ஏனென்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்ட நாம் பொய் பேசுவது என்பது மிக தெரியாத ஒன்று. மக்களிடத்திலே ஒரு வாக்குறுதி தந்துவிட்டோமானால் அந்த வாக்குறுதி எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாம் அல்லும் பகலும் உழைப்போம்.